மரணம் ஏன் முக்கியமானது? நாம் அனைவரும் மரணத்திற்கு பயப்படுகிறோம். ஆனால் பிறப்பு மற்றும் இறப்பு என்பது படைப்பின் விதிகள். இது பிரபஞ்சத்தின் சமநிலைக்கு அவசியம். மரணம் இல்லை என்றால் என்ன நடக்கும்? வாருங்கள் பார்க்கலாம். ஒருமுறை ஒரு அரசன் தன் நாட்டிற்கு வெளியே ஒரு மரத்தடியில் அமர்ந்திருந்த முனிவரை சந்தித்தான். அவரை வணங்கி, சுவாமி, மரணத்தை வெல்லக்கூடிய மூலிகையோ மருந்தோ அல்லது வேறு ஏதேனும் வழி இருந்தால் எனக்கு தெரிவியுங்கள் என்று கேட்டார் அரசன். அதற்கு முனிவர், அரசே, தயவு செய்து அதோ அந்த மலையை கடக்கவும். அங்கே ஒரு ஏரியை காண்பீர்கள். அந்த ஏரியின் நீரை குடியுங்கள். நீங்கள் மரணமில்லாமல் இருப்பீர்கள் என்று பதிலளித்தார். அரசன் மிக வேகமாக தன் குதிரையின் மீது ஏறி மலையை கடந்ததும் ஒரு ஒளி பொருந்திய ஏரியை கண்டான். அரசன் தண்ணீர் குடிக்க முற்பட்ட போது வலிமிகுந்த முனகல் சத்தம் கேட்டது. முனகல் சத்தம் வந்த திசையை பார்த்த மன்னர் அங்கே மிகவும் பலவீனமான ஒரு மனிதன் வலியுடன் படுத்திருப்பதைக் கண்டான். அரசன் அவன் அருகே சென்று தங்கள் பலவீனமான நிலைக்கு என்ன காரணம் என்று கேட்டார். அந்த மனிதர், ஏரியின் தண்ணீரை குடித்து மரணம் இல்லாதவனான ஆனேன். எனக்கு 100 வயது ஆனவுடன் என் மகன் என்னை வீட்டை விட்டு துரத்தி விட்டான். நான் கடந்த 50 வருடங்களாக இங்கே கிடக்கிறேன். என் மகன் இறந்து விட்டான். இப்போது நான் சாப்பிடுவதையும் தண்ணீர் குடிப்பதையும் நிறுத்திவிட்டேன். இன்னும் நான் உயிருடன் இருக்கிறேன். முதுமையோடு இரவாமல் இருந்து என்ன பயன் என்றான். இரவாமையோடு இளமையும் பெற்றால் இவனைப் போல் துன்பப்பட தேவையில்லை என்று எண்ணினான் அரசன். மீண்டும் முனிவரிடம் திரும்பிச் சென்ற அரசன், நான் மரணமில்லாதவனாகவும் இளமையாகவும் இருக்க வேண்டும். அதற்கு வழி சொல்லுங்கள் என்று கேட்டார். முனிவர் பதிலளித்தார், நீங்கள் சென்ற ஏரியை கடந்தால் மஞ்சள் நிற பழங்கள் நிறைந்த ஒரு தெய்வீக மரத்தை காண்பீர்கள். அந்த பழத்தில் ஒன்றை உண்ணுங்கள். நீங்கள் மரணமில்லாமலும் மற்றும் இளமையோடும் இருப்பீர்கள். மன்னன் அந்த ஏரியை கடந்து மஞ்சள் நிற பழங்கள் நிறைந்த ஒரு மரத்தைக் கண்டான். அதில் ஒன்றை பறித்துச் சாப்பிடும்போது உரத்த வாக்குவாதங்களும் சண்டைகளும் கேட்டன. இவ்வளவு தூரமான இடத்தில் யாரால் சண்டை போட முடியும் என்று யோசித்தான் மன்னன். அங்கே 4 இளைஞர்கள் சண்டையிட்டுக் கொண்டு இரத்தம் சொட்ட சொட்ட இருந்தார்கள். அவர்களிடம் சென்ற அரசன், ஏன் இப்படி சண்டை போடுகிறீர்கள் என்று அரசன் கேட்டான். அவர்களில் ஒருவர், எனக்கு 250 வயதாகிறது. இதோ இவருக்கு 300 வயது. அவர் எனக்கு சொத்தில் பங்கு கொடுக்கவில்லை என்று கூறினார். 300 வயதாகியும் என் தந்தை இன்னும் உயிருடன் இருக்கிறார். எனக்குரிய பங்கை கொடுக்கவில்லை. என்னுடையதை நான் என் மகனுக்கு எப்படி கொடுப்பது? அந்த நபர் 400 வயதான தனது தந்தையை சுட்டிக்காட்டி அதே புகாரை சொன்னார். அதிர்ச்சியடைந்த அரசன் முனிவரிடம் திரும்பி, மரணத்தின் முக்கியத்துவத்தை எனக்கு கற்றுக் கொடுத்ததற்கு நன்றி என்றார். அப்பொழுது முனிவர், மரணம் இருப்பதால் உலகில் அன்பு இருக்கிறது என்றார். மரணத்தை தவிர்க்க முயற்சிப்பதற்கு பதிலாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கணமும் மகிழ்ச்சியாக வாழுங்கள் என்று ஆசீர்வதித்து அனுப்பினார் முனிவர்.